மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம், காலை வணக்கம். வழமை சித்திர பாடத்தில் நாங்கள் சித்திர செயல்முறை விஷயங்களை காணும். இன்றைய நான் ஆரம்பமாக கொப்பிகள் இருக்குல்ல, சதுர கொப்பி, எட்டு கொப்பி, 4 கொப்பி, 2 கொப்பி, ஒரு பாடத்துக்கு ஒரு கொப்பி. அந்த கொப்பிகளே முன்பு இல்லை. இப்போ அந்த முன் மட்டையும் பின் மட்டையும் அந்த வர்ணங்களாலே பிள்ளைகள், பூக்கள், மரங்கள், மாணவர்கள் பட்டமேற்றுறது அப்படியான காட்சி கொப்பிகள் இருக்குது. அதை மையமாக வச்சுக்கொண்டு நாங்கள் ஒவ்வொரு கொப்பிக்கும் ஒவ்வொரு விதமான படங்களை சுலபமான முறையில் உங்களுக்கு கூறுவேன். அது கொப்பி இந்த சைஸ் என்ன, ரெக்டாங்கிள் போல் செவ்வகமாக இருக்குமா? செவ்வகம் தான் கொப்பி தெரியுமா? செவ்வக கொப்பி சதுர கொப்பி என்ன கொப்பினா செவ்வக வடிவமாக இருக்கும். அவ்வாறு சித்திர கொப்பியும் நீளமான செவ்வகமாக இருக்கும், ரெக்டாங்கிள் சொல்கிறது செவ்வக வடிவமான கொப்பிகள். அப்போ நாங்கள் இப்போ சாதாரண ஒரு கொப்பியை 3 கட்டு கொப்பி, 4 கட்டு கொப்பி என்று கொப்பி, அது பற்றி பரவாயில்ல. கொப்பினா முகப்பு முன் படம் கீறப்படும். ஆகவே நாங்கள் உதாரணமாக ஒரு கொப்பி ஒன்று எடுப்போம். கொப்பியின் அளவு இந்த பிரமாணத்தில் போடுவோம். கொப்பியின் அளவு இதை உதாரணம் 3 கட்டு கொப்பி என்று வைப்போம். என்ன உதாரணம் 3 கட்டு கொப்பியில் என்ன படம் பெறும்? முதல் ஒரு சாதாரண கவரக்கூடிய படம் அந்த இப்போ ஒரு கொப்பி என்றால் விலை பட்டியல் நம்பரெல்லாம் சைஸ் அடிப்பாங்க. இதில் மிக முக்கியமானது முன் கவர்ச்சி படம் தான். படத்துக்கு நீங்கள் உதாரணமாக சுலபமாக படம்னா ஒரு சாதாரணமாக மயில் தோகை ஒன்றைக்கு ஒரு தோகையோட மயில் அந்த இதாக நிற்கும். மயில் தோகையோட நிற்கிறோம். சாதாரண மயிலோட கீறி விட்டால் சரி, பின்னணி இல்லாமல் எப்படி இது படம் இல்லை மொட்டை சுருக்கமாக மயிலோட சரி, பிள்ளைகளுக்கு இது இதே பச்சை மயில் போடுறாங்க சிறுவர்கள். பெருவட்டாக அதை குறித்த நுணுக்கி பார்க்காமல் பெருவட்டாக ஒரு படம் போட்டால் கொப்பிக்கு மயில் படம் வரைந்து வருவோம். அதான் அந்த விஷயம். மயில் தான் நல்லா இதெல்லாம் நான் மயில். மயில் என்ன நீரில் நிற்கிறா இப்படி அடையாளம் போல இப்படி அலை வடிவம் போல சரி, அது கரையில் நிற்கின்றது. மயில் கொப்பி என்பது கோடுகள் இருக்கும் அந்த கொப்பியில். இது ஒரு முகப்பு படம். முகப்பு படம் அது கொஞ்சம் நீர் வளைந்து விட்டால் லைட் ப்ளூ கலர் நீல வரம் கொடுத்துருந்தா தண்ணி அடிக்க நிற்கிறது. அலை வடிவம் காட்டினா சரி. கொப்பியின் முகப்பு, கொப்பியின் முகப்பு படம் ஒன்று இப்படி இருக்கிறலாம் சரி, கஷ்டம் இல்லை.
கண் அப்படி இந்த அமைப்பு சரி. ஒரு கொப்பி கறிப்படுமா, ஒரு கொப்பி சரி. அவ்வாறு வேறு விதமான படிப்பு கொண்டு எடுப்போம். ஒன்று மயிலோட கொப்பி போட்டோம். இன்னும் ஒன்று அவ்வாறு இன்னொரு சிவ கொப்பி, நிறுத்தர கொப்பி. இதை மாணவர்கள் மலையில் பட்டமைக்கிறார்கள். பட்டம் இங்கே மூலைக்கும் காற்றுடைய பட்டம் இப்படி போடுறது. நோக்கி சிறுவர்கள் நிற்கிறார்கள். இது சிறுவர் சித்திரத்தில் வழங்குகிறா மாற்று வாய்ப்பா இது நிற்கிறார். சிறுவர்கள் பார்த்து நிற்கிறார். பட்டம் இந்த மாதிரி வழியாக போகணும் படம். இப்படி படம் காணும். சிறுவர் சித்திர கொப்பிகிறது மூன்று பிள்ளைகள் குறியீட்டின்படி பட்டமைக்கிறார்கள். அது காணும். இந்த அம்சம் காணும். அடுத்ததாக வேறு படம், இலகுவான படம். அவ்வாறு கொப்பி இதே மலர்கள் போடுவோமா, இதழ்கள் மலர்கள் குறுக்கி இப்படி ஒரு குறுக்கட்சி குறுகிலாது குறுக்கி போட்டு பச்சிலைகள் இந்த ஆட் ஏதாவது கொடுக்கணுமா எந்த வர்ணம் கொடுக்கலாம்.
மூன்று வர்ணங்கள். பார்த்தீங்களா? இது அமைப்பு. இப்படி அலங்காரம் போடலாம் சரி, அலங்காரம் கொப்பி நாலு மூலையில் அலங்காரம் போடலாம் சரி. நீல கொப்பி பார்த்தா அது செயற்கை முறையான இயற்கைக்கு அடிப்படையை மாற்றி நாங்கள் ஒரு கிறுக்க சித்திரம் முறையில் விடுறோம். இது ஒரு முறையான சித்திரமாக இது கொப்பியில் வரையப்படும். இது எப்படியாக கொப்பி கொள்ள சரி. அடுத்தது வேறுபடி நாங்கள் இந்த கொப்பியிலே சமய சம்பந்தப்பட்ட கொப்பி மூன்று இனம் இருக்குது. பௌத்தம், சைவ சமயம், கிறிஸ்தவம். அந்த மூன்று. இப்போ பௌத்தத்தை எடுப்போம். அதுக்கு ஒரு சாதுவத்தை போல சரி, கனக சிம்போலி அந்த இதை காட்டுறது சாதுவத்தை கொள்ளலாம் சரி. சந்திரப்பட்ட வேலைகள்லாம் விளங்கானும். ஒரு கோபுரம் இங்கே தூணோடு வரும் இதெல்லாம் தான். இதை வச்சுட்டு சாதுவோவை கொப்பி புத்தகங்கள்லாம் சரி. ஒரு உதாரணமாக ஒரு ஆள் நிற்கிறாருன்னா பௌத்தர் வேட்டி நிற்கிறாருன்னா பௌத்த ஒரு பெண், இது ஒரு குறியீடாக சிம்போலி. இவ்வளோ ஃபோம்ஸும் காட்டினா சரி, பௌத்த கோயிலுக்கு நிற்கிற போகிற போல தெரியும். இது சுந்தரப்பிள்ளை இதுதான் விஷயம். பௌத்த கோயிலுக்கு அறிவுரை குறியீடு. அதுக்காக நாங்கள் எல்லாம் நுணுக்கமாக தெரியாது, கண் அதில் வச்சு தெரியாது, பெருவெட்டாக தெரியும். அடுத்தது இந்த கோயிலுன்னா ஒரு கோபுரம் காட்டி விட சரி. இந்த கோயிலுக்கு ஒரு கோபுரம் கொப்பி ஒரு கோபுரத்தை போட சரி. கரெக்டாக மரம் நிற்கும். இது வந்து அந்த குறியீட்டு முறையின்படி கோபுரம், இந்து கோயில் கோபுரம் ஒன்று தெரியும், இது ஆள் நிற்கும், அவ்வளோ காணும். கிறிஸ்தவ தேவையாக இருக்குது. இது இந்த கோயில், இது கிறிஸ்தவ தேவாலய விருப்பம். அது மாதிரி பேன் நீளம். இது கிறிஸ்தவ கோயிலுக்கு இந்த சர்ச் போடணும். என்ன சர்ச் என்றால் மணி. அந்த அடையாளம் சக அடையாளம் தெரியும். என்ன இயேசுபிதா மணி கோபுரம் அருள் ஏற்பட சரி சரியா? குறுகிய அடையாளங்கள் போட்டு செயல் காட்டி விட்டால் காணும். இந்த பௌத்தம் அது சில நேரம் மூன்றும் சேர்ந்தும் பெறும். ஒரே கோப்பியில் மூன்று சாது கோபுரங்களை கட்டிவிட்டால் சரி, இந்து மத கோயில். அவ்வாறு இனி நாங்கள் சித்திர கோப்பி, Art கோப்பி, அது கொஞ்சம் செவ்வகம்தான், நீள கோப்பியாக இருக்கும். அது எல்லாம் செவ்வகம்தான், சைவத்துக்கு சமாந்தரம் தான் இருக்கும். செவ்வக கோப்பி தான் சித்திர கோப்பி. அதுக்கு நாங்கள் ஒரு படத்தை போடலாம். சித்திர கோப்பி உதாரணமாக மலை போன்ற காட்சிகள் அதுகளையும் போடலாம். மலை சார்ந்த கவிகள், சூரிய உதயம், நீங்கள் சின்ன பிள்ளைகளோட சூரியன் ஒரே வர்றதில் காட்டலாம். சூரியன், வீடுகள், மலை, இது அருவி, இது ஆகாயம், அருவி, மலை, மண். அப்போ நாங்கள் நீளம் கொடுக்கணும். அருவிக்கு தண்ணீருக்கு நீளம் கொஞ்சம் வர்ணம் தொட்டுவாமா. இது அருவி நீரா நீர், இங்கே பச்சை புல், இங்கே புற்கள்.
கொப்பி பாருங்கள், முன்னோக்கு பின்முனைக்கிறது அருவி, அங்கே மேலே மேலே ஆகாயம். இது ஆகாய பகுதி. சித்திர கொப்பியின் முகப்பு படம். கொப்பியின் முகம் மேலே இது மலைப்பாறை, மலைப்பாறை சாம்பல் நிறம்.
மூணு நாலு வர்ணங்கள் சேர்ந்து ஒரு கொப்பியின் சித்திர கொப்பியின் மட்டை முன் ஃப்ரண்ட் கார்டு. ஒரு கொப்பிக்கு அத்தாட்சியாக ஆர்ட் புக் ட்ராயிங் ஒன்று சொல்கிறது. தண்ணீர் காணும். இது ஒரு முன்பக்க மட்டை கொப்பி. அடுத்து இன்னொரு சித்திர கொப்பி சாதாரணமாக இல்லை. ஒரு ஆர்ட் காப்பியில் முன்மட்டை ஒரு கிராஃபிக் ஆர்ட் போல ஒரு சாதாரண ரொம்ப கலந்துடப்பட்டுள்ளலாம்.
இது ஒரு வகையான முறை. வகை கொப்பிக்கு பின்னணிக்கு புலர்வர்ணமாகி பச்சை அடிப்போம். இது பின்னணி பச்சை. இது ஒரு கொப்பியில் முகப்பு முன்பக்கம் ட்ராயிங் சொல்கிறது ஆர்ட் எழுதுவோம், ஆர்ட் புக் எழுதுவோம். என்ன ஆர்ட் Art book. இதோட ஆர்ட் சித்திர கோப்பையின் முன்பக்கம். அடுத்தது இவ்வாறு பகிர்வோம். ரெண்டு யானைகள் பார்ப்போமா? சுலபமான முறையில் யானை பற்றி அந்த ஃபோம்ஸ் வந்தால் சரி, நுணுக்கமாக கலந்து இல்லை. யானை வடிவம் யானை கோப்பியா யானை படமெல்லாம் இப்படி தான் போகணும். அவ்வாறு இன்னொரு சித்திர கோப்பி ஏதாவது ஒரு பறவை உண்டா போடுவோம். உங்களுக்கு விருப்பமான பறவை சும்மா சாதாரண பார்த்து பார்த்தா போடுவோம். அது போடுவோம். சிலர்களுக்கு ஏற்ற படமாக தான் நல்ல படமா பெரிதாக கண்ட படம் போடலாம். பார்த்து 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 தண்ணியில் நிற்கிது, தான் பார்த்து தண்ணியில் நிற்கிது. ஒரு சொல் தண்ணீரின் நிறம் லைட் ப்ளூ. தண்ணீரண்டா அலை வடிவம் பேசினா தண்ணியை காண காணும் புரியுது. நீங்கள் நீர் வந்து சோக்காக இருக்கிற சொல்லலாம். நீரில் நிற்கிறார், மேலே ஆகாயம், நீருக்கு லைட் ப்ளூ.
இதுதான் சித்திர கொப்பியின் மட்டையின் படம், முன் பக்க மட்டையின் படம், புக் ஃப்ரண்ட் முன் படம், ஃப்ரண்ட் வியூ. இது ஆகாயம். ஆகாயம் லைட் ப்ளூ, டார்க் ப்ளூ, கடல் தண்ணி தான். முன்மட்டை. சரியா? இது சாதாரண அன்னம் தண்ணீரில் மிதக்கிற முன்மட்டை. சாதாரண உங்களை இலகுவாக பிள்ளைகள் சிவர் சொல்லக்கூடிய படங்கள்லாம் இலகுவாக சொல்லலாம். சித்திரத்தை நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.